வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம விஜய் இருக்கார்ல, அவர் இருந்து அவரோட உழைப்பை ரொம்பவே நேசித்து கரெக்டாக அவர் பண்ணுற தொழில் எல்லாமே ஒரு பக்கம் சக்ஸஸ்ஃபுல்லாக அமையும். அது போல தான் இங்கே இந்த இடத்துல போன இடத்துல அவரோட 100% உழைப்பு அங்கே போடுறாரு. அதனால் நல்ல ஒரு வரவேற்பு கிடைக்கிது. இந்த மெக்கானிக் ஷாப் போனால் நல்ல ஒரு தரமாக செஞ்சு தராங்க. அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு ஃபால்ட்டும் திரும்ப வர்றதில்லை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஒரு பக்கம் பேச்சு புகழ் எல்லாமே பரப்புது. ஆனால் நிறைய தகவலை எப்படி காசு அடிக்கலாம், எப்படி டூப்ளிகேட் போட்டு பொருளை போட்டு திரும்ப காசு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் திங்க் பண்ணிருக்காங்க. அந்த மாதிரி இது இல்லாமல் எல்லாமே ஒரிஜினலாக போட்டு அவங்களோட உழைப்பை 100ல் 99% அவங்களோட உழைப்பை போட்டு அவங்க கரெக்டாக பக்காவாக பண்ணாங்க. அந்த 1% அந்த பொருள் இருக்குல்ல, தரமான பொருள்னு சொல்லிட்டு அவங்க வாங்கினாங்க. அந்த பொருள் எதனா மிஸ்டேக் ஆனால் மட்டும்தாங்க, மற்றபடி எல்லாமே பக்காவாக பார்த்து செதுக்கி தராங்க ஒரு பக்கம். அதை பார்த்து எல்லாருமே ஒரு பக்கம் மிரண்டு போயிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம ராஜேஸ்வரி இருக்காங்களா, அவங்களோட வண்டி இங்கே தாங்க இருக்குது காரு. அதை வந்து விஜய் தான் சரி பண்ணிட்டு இருக்காரு. அந்த சமயத்தில் லாஸ்ட்டாக வெளியே வராரு. அந்த சமயத்தில் அந்த காரோட நம்பரை பார்க்குறாரு. பார்க்கறதுக்கு நம்ம கார் மாதிரியே இருக்குன்னு சொல்லிட்டு அதை பேரை பார்த்து தான் தெரியுது ராஜேஸ்வரி தான் எட்டு வந்து விட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு. அடி ஏ ராஜேஸ்வரி, உன்னால அக்காவா சொல்லிட்டு நான் கிடைச்சதுக்கு ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். வாழ்க்கையில் நான் என்னென்ன கஷ்டம் அனுபவிக்கக்கூடாதுன்னு நினச்சேனோ எல்லா கஷ்டத்தையும் உன்னால் அனுபவிச்சிட்டேன். என் வாழ்க்கையை நாசனம் பண்ணிட்டு உனக்கு இப்போ சொகுசான ஒரு வாழ்க்கை, சொகுசான ஒரு காரு கேட்குதா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் யோசிக்கிறாரான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அப்படி எதுவுமே யோசிக்கல. அவங்கவுங்க வாழ்க்கை அவங்கவுங்க தேர்ந்தெடுத்தது. அவங்கவுங்க சந்தோஷமாக இருந்தால் இருக்கட்டும், இல்லாகாட்டி இருக்கட்டும், அதை பற்றி நமக்கு கவலை வேணாம். நாம நம்ம வாழ்க்கையை சந்தோஷமாக போனால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வீட்டுக்கு வராரு. அப்புறம் கேண்டில் டின்னருக்கு வந்து நம்ம வெண்பா குட்டி பேசினு இருக்காங்க. அதை கேட்டதும் நம்ம விஜய் கிட்ட காசும் இல்லையா, என்ன வெண்பா திடீர்னு நான் எங்கே கூட்டின்னு போவேன், என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு தெரியாமல் விஜய் மூஞ்சே ஒரு பக்கம் வாடி போயிருது. உடனே பார்க்கணுமே நம்ம வெண்பா குட்டி இருந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அப்பா நீங்கள் எங்களை கூட்டின்னு போகணும்னு சொல்லி நாங்கள் தான் உன்னை கூட்டின்னு போகிறோம்னு சொன்னோம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு மேலே சிம்பிளாக கூட்டின்னு போயிட்டு அழகாக எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணி கேக்லேருந்து எல்லாமே சிம்பிளாக அழகாக போயிட்டு தேவையான அளவுக்கு வாங்கிட்டு வந்து அதை வந்து இவங்களே ப்ரிப்பேர் பண்ணி அது மூலியமாக அதை எடுத்து அவங்க அப்படியே சும்மா வீட்டு ஊட்டி விட்றாங்க பாருங்கள். அந்த சமயத்தில் அட்டா கேக்கடா இது அமிர்தண்டா அப்படின்ற மாதிரி நம்ம விஜய்க்கு ஒரு ஃபீல். இந்த மாதிரி ஒரு குடும்பம் கட்சிக்கு நம்ம கொடுத்து வச்சிருக்கணும். எல்லா சமயத்திலும் எல்லா கஷ்டத்திலும் நம்ம கூட நின்று நமக்கு எந்த ஒரு கஷ்டம் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு பார்த்து பார்த்து பண்ணுறாங்க பார்த்தீங்களா. இதுதாங்க ஒரு குடும்பம், இதுதான் ஒரு நல்வாழ்வு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எண்ணிட்டு இருக்காங்க. அது நல்ல விஷயம்தான். அப்படி இருந்தாலும் அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, யாருக்கு எந்த நேரத்தில் எந்த பிரச்சனை வரும்னு சொல்லிட்டு யாராலையும் கருத்து கணிப்பாக கூட சொல்ல முடியாதுங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இந்த சொசைட்டி ஒரு பக்கம் ரொம்பவே கெட்டு போயிட்டு இருக்கு. இந்த மாதிரி ஒரு தருணத்தில் நம்ம விஜய் பண்ணுற ஒர்க்கு வந்து அந்த ஓனருக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதனால ரொம்பவே அவர் விஜய் மேலே ஆர்வம் காட்ட ஆரம்பிக்கிறாரு. விஜய் இங்கேருந்து அனுப்பக்கூடாதுன்னு சொல்லிட்டு விஜய்க்கு எக்ஸ்ட்ரா சம்பளமெல்லாம் போட்டு விஜய் இங்கே பர்மனெண்ட் பண்ண பார்க்குறாரு. அதே சமயத்தில் நம்ம அரவிந்த் இருக்கார்ல, அவர் இருந்தானே உங்களுக்கு வேலை கிடைச்சிருச்சு, மந்த்லி வந்து 40,000 சேலரி, நீங்கள் வந்து அங்கே நார்மலாக கம்பெனியை ரன் பண்ணுறதா பார்த்துக்கணும் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு சூப்பர்வைசர் மாதிரி உங்களுக்கு ஒரு வேலைன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டதும் நம்ம விஜய் ஒரு பக்கம் சரி என்னமே சொல்லாமல் சைலண்ட்டாக இருக்கார். அந்த ஓனர் ஒரு பக்கம், தம்பி நீ உன் வேலை ரொம்ப நல்லா இருக்குது, நீ இங்கேயே கூட வேலை செய்யலாம், தப்பு இல்லை, உனக்கு வந்து மாதம் 45,000 தந்துடுறேன்னு சொல்லிட்டு எக்ஸ்ட்ராவே சொல்கிறாரு. ஆனால் நம்ம விஜய் வந்து ஒரே வார்த்தை தான் சொல்கிறாரு, எனக்கு கஷ்ட காலத்தில் கை கொடுத்தாரு, அதனால் இவர்கிட்டையும் கொஞ்ச நாள் இருக்கலாம், இவர் கஷ்டத்தில் இருக்கும்போது நம்ம கொஞ்சம் தூக்கி விட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. அரவிந்தும் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாரு. நம்ம விஜய் அவரோட உழைப்பை இன்னும் அதிகமாக போட ஆரம்பிக்கிறாரு. அங்கே வர லேபர்ஸ்க்கு எல்லாருக்குமே ஒரு பக்கம் உழைப்பை நல்லா சொல்லிக் கொடுக்குறாரு. ஒரு மாதத்தில் எல்லாரும் ஒரு பக்கம் நல்லா வெல் ட்ரைன் ஆயிடுறாங்க. உடனே பார்க்கணுமே, சரி ஓகே இதுக்கு மேலே நாம நமக்கு மல்லிகை பிடிச்ச மாதிரி வேலைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய்கிட்ட அந்த அரவிந்த் கிட்ட அந்த வேலைக்கு ரெக்கமெண்ட் பண்ண சொல்கிறாங்க. அந்த வேலைக்கு கேட்டது சரி ஓகே இருக்குன்னு சொல்கிறாங்க. அந்த ஆஃபர் லெட்டர் வாங்கி அங்கே போகிறாங்க. அங்கே போயிட்டு ஒர்க்குக்கும் ஜாயின் பண்ணிடுறாரு. இனிமேல் ஒன்றுமே பண்ண முடியாது நம்ம விஜய் அப்படின்ற மாதிரி ஒரு சூழலில் தான் இருக்காருன்னு நினைக்கிறாங்க. ஆனால் அந்த கம்பெனியும் நம்ம ராஜேஸ்வரி கம்பெனி பார்ட்னர்ஷிப். ராஜேஸ்வரிக்கு நம்ம விஜய் இங்கே தான் வேலை செய்கிறேன்னு சொல்லிட்டு தெரிய வந்ததும் உடனே பார்க்கணுமே, அவங்க வேலை செய்கிறதா இருந்தால் அவங்க பார்ட்னர்ஷிப்பே தேவையில்ல, கேன்சல் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னதும் நம்ம விஜய் வேலையை விட்டு தூக்கிடுறாங்க. அது இதில் ஒரு முக்கியமான விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஆபத்து காலத்தில் நம்ம அதாவது கஷ்டப்பட்டுன்னு இருக்காங்க, அந்த சமயத்தில் அந்த ஓனரை, அதாவது மெக்கானிக் ஓனரை நம்ம விட்டுட்டு வராமல் அவருக்கு உதவி செஞ்சோம். இப்போ நம்ம வாழ்க்கையை இப்படி இவங்க இந்த மாதிரி பண்ணிட்டாங்களே, நம்மளோட உழைப்பை எல்லாமே எடுத்துக்கிட்டு நம்மளை வெளியே துரத்திட்டாங்களேன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுகிற போது அவர் கரெக்டாக வராரு. தெய்வம் போல் வந்து, ஏப்பா தம்பி, நான் கஷ்டத்தில் இருக்கும் போது எனக்கு இஷ்டப்பட்டு என்னை நீ காப்பாற்றி விட்டேன், ஆனால் நான் உன்னை இப்படி விட்டு போகணும் சொல்லு பார்க்கலாம், வா, உனக்கு என்னைக்குனாலும் சரி இந்த கம்பெனி என்னைக்கு உனக்கு ஓப்பனில் தான் இருக்கும், நீ தான் இங்கே எல்லாம் வா அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப கூப்பிட்டு அதே சேலரியை கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. இது தாங்க சொல்கிறது, நம்ம ஒரு இடத்துல வேலை செஞ்சால் அந்த இடத்த விட்டு வர்றதுக்கு அடுத்த செகண்டுக்கு அவங்களுக்கு தேவையான முழு ஆதரவை நம்மளால் முடிஞ்சதை நம்ம கொடுக்கணுங்க. அப்போ தான் நம்ம எந்த அளவுக்கு அவங்கள இது பண்ணியிருக்கோம்னு சொல்லிட்டு அவங்களுக்கு புரிய வரும். அதனால் எந்த அளவுக்கு ஆதரவு முடியுமோ அந்த அளவுக்கு ஆதரவை கொடுத்து அவங்கள மேலும் மேலும் சீரும் சிற்பமாக நம்ம ஆளாக்கி விட்டோம்னா அவங்க ஒரு பக்கம் நல்லா ரன் ஆகி க்ரோத் ஆகின்னு போயின்னு இருப்பாங்க. அதே மாதிரி நாமளும் ஒரு பக்கம் நல்லா ரன் பண்ணி க்ரோத் பண்ணி போயின்னு இருக்கலாம். சரி, இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான அருமையான பதிவில் நீங்கள் பார்க்கணும்னு சொல்லிட்டு நினைக்கிறீங்களா? அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது எதுவுமே இல்லைங்க. சிம்பிளாக ரெண்டு விஷயம். என்னென்னடா விஷயம் பண்ணும், என்னடா பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்குறீங்களா? அது வேறு எதுவும் இல்லைங்க. மறக்காமல் நம்ம Kowshika review வை யார் யார் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ண இருக்காங்க, யார் யார் ஷேர் பண்ண இருக்கீங்களா, எல்லோரும் ஷேர் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட்டாக பண்ணுங்கள். நாங்களும் உங்களுக்கு ஏற்ற சப்போர்ட் அண்ட் வீடியோ எல்லாமே உங்களுக்கு தொடர்ந்து கண்டினியூஸாக அப்படி சும்மா ஒன் பை ஒன்னாக ட்ரெயின் ட்ராக்கில் எப்படி டிக்கு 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 டிக்குன்னு ஒன் பை ஒன்னாக வந்துனே இருக்கும். அந்த மாதிரி டெய்லி உங்களுக்கு அப்டேட் வந்துக்கிட்டே இருக்கும். இதை பார்த்து ஏறாங்க ஒரு பக்கம் கடுப்பாகிறது, ஒரு பக்கம் மண்டை ப்ரெஷர் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறவங்க மறக்காமல் இன்னும் இன்ட்ரெஸ்டிங்காக பாருங்கள். அப்போ தான் இன்னும் ப்ரெஷர் ஆகும், இன்னும் மண்டை ப்ரெஷராகவும் நீங்களும் நல்லா சாப்பிடுவீங்க. வீட்டில் இருக்கிற ப்ரெஷரோட இந்த ப்ரெஷர் கொஞ்சம் கேஷுவலாக தான் இருக்கும். ஸோ thanks for வாட்சிங். டாடா செய்யும். நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.